நான் என்ன சூழ்நிலையில இருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான் கோடீஸ்வரன் ஒன்றும் கிடையாது. எனக்கு நிலைமை அப்படி இப்படி இருந்தா போதும். நீயும் ஏதாவது அரிப்பாட்டுக்கு உள்ளதை வந்துக்கிட்டு நம்ம யாரும் கையில இருந்து முடக்கி வாங்குறது இல்லை. அவனும் வந்துக்கிட்டு செய்யக்கூடிய வேலையில வந்துட்டு நமக்கு ஒரு ஊதியம் தருவாங்க. அதையா நம்ம கடுக்க போறோம். அது வந்து வித்தியாசப்பட்டு க கரப்ஷன்னா லஞ்சம்னா அதெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் கணக்கு ஒன்றும் கிடையாது. அவனுக்கு ஒரு லாபம் கிடைக்கிறதுல நமக்கு ஒரு இதை தருவானோ. அதனால அவள்கிட்ட சொல்லி அவ வந்து இந்த மாதிரி அவனை வெளியே எல்லாம் இறங்கி போய் இதுக்கு நடத்த மாட்டேன்னு சொன்னா அதுக்கெல்லாம் வந்துட்டு இவள் தெரிஞ்ச தெரியாம எழும்பி நிக்கணும்னு சொல்லாத.
colachel நகர்மன்ற தலைவர் naseer, colachel கவுன்சிலர் மற்றும் துணைத் தலைவரை நகராட்சி பணிகள்ல முறைகேட்டிற்கு துணை நிற்கும்படியாக பேரம் பேசுற ஆடியோ தற்போது வெளியாகி இருக்கு. ஆடியோவுல சில வேலைகளை அலாட் செஞ்சிருக்கிறேன், அந்த வேலைகள் மூலமா நம்மளும் நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களும் பிரயோஜனம் அடையிறபடி நம்ம அதை செஞ்சுக்கணும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. நம்ம கிட்ட அஞ்சு வருஷம் இருக்கு, இந்த அஞ்சு வருஷத்தை நம்ம பிரயோஜனம் ஆக்கிக்கணும், இதை லஞ்சமா பார்க்க வேணாம். நானும் சிரமத்துலதான் இருக்கேன், நம்மளை நம்பி இருக்கிற கவுன்சிலர்களும் சிரமத்துலதான் இருக்காங்க. அதனால இந்த அஞ்சு வருஷத்தை எனக்கும் என்னை நம்பி இருக்கிற கவுன்சிலர்களுக்கும் பிரயோஜனம் அடையிற மாதிரி மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால அந்த கவுன்சிலருக்கு முழு கோஆபரேஷன் கொடுக்கணும், இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிட வேண்டாம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி இன்னும் தெளிவா பேசுறதுக்கு வீட்டுக்கு வேணாலும் வரேன் அப்படின்னு colachel நகர்மன்ற தலைவர் naseer சொல்றாரு. நான் ஒன்னும் கோடீஸ்வரன் கிடையாது, என் நிலைமை என்னன்னு உனக்கே தெரியும், இது ஒன்னும் கரப்ஷனோ லஞ்சமோ கிடையாது என்று அந்த ஆடியோல colachel நகர்மன்ற தலைவர் naseer கூறியிருக்கிறார்.
ஹலோ.
ஆ எங்க அங்கதான் நிற்கிட்டியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நீ நைட்டு வீட்டுக்கு போன அப்புறம் பேசியான்ட்ட.
நாளை பகலில் பேசலாமே.
சரி சரி, நான் வேற ஒன்றும் இல்லை. இதோ நம்ம ரமேஷ்கிட்டே நிற்கா.
ஆமாம் ஆமாம்.
வேற ஒன்றும் இல்லை, நிறைய ப்ராஜெக்டுக்கு மேலே போய் கொடுத்துருக்கேன்.
ம்
அமைச்சரை பார்த்தும் எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ணி ஆண்டங்கிறதுனால எல்லாத்தையும் கொண்டு வரணும்.
ம்
அதனால் வைஸ் சேர்மனுக்கு லைனில் வந்துக்கிட்டு அப்படி கொஞ்சம் லைன் எடுத்துக்கணும்னா எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ள லைனை நமக்கு நானும் வைஸ் சேர்மனுமா சேர்ந்து அந்த ஒரு செட்டப்பை பண்ணி முடிச்சிடலாம்.
ம்
அதை வந்து பேசிக்கிட்டு தான் கூப்பிட்டேன்.
ம் ம் ம்.
அது பார்த்துக்க, நமக்கு கிடைச்ச பீரியடை நம்ம நல்ல விடாம
சரி. ஓ சரி.
எப்படி போனாலும் நல்ல ப்ராஜெக்ட் எல்லாம் கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா நானும் இப்போ அங்கே மினிஸ்டர் பார்த்து நேரடியாக கொடுத்ததுல நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அது ஒவ்வொன்றா வரும். இப்போ கொஞ்சம் ப்ராஜெக்ட் கேட்டாச்சு, எஸ்டிமேட் எடுக்க சொல்லியிருக்காங்க, கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
ம். சரி சரி சரி. ம்
அது உனக்கு லைனில் நீ அப்படி இது பண்ணினா வந்துட்டு வைஸ் சேர்மன் லைனில் கொஞ்சம் கவுன்சிலர் அப்படி ரைட் பண்ணிட்டா எதுவாக இருந்தாலும் சரி தான்.
ம்
அந்த லைனில் நானும் அவ்வளோமா இருந்து அது என்ன லைன் உண்டு அதை பார்த்து முடிச்சுக்கலாம். அதை பார்த்துக்கோ அதை பார்த்துக்கோ அதை பார்த்துக்கோ.
ம். சரி.
சரி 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 சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ.
மருமகனே எப்படா போறா வேலைக்கு?
நான் ஒரு மூணு மணிக்கு கிளம்புவேன்.
மூணு மணிக்கு போற. இப்ப வீட்டுல என்ன ஃப்ரீயா தானே இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
வெளியே போயிட்டு வந்தாச்சா?
பள்ளி போயிட்டு வந்தாச்சு. ஆமாம் ஆமாம்.
நான் வீட்டுக்கு வரட்டாடா, கொஞ்சம் பேசுறதுக்கு வரணுமா?
என்னாச்சு? வேண்டாம் வேண்டாம். ஏன்?
ஒன்றும் இல்லைடா. அதாவது நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு மக்கள்கிட்ட சொல்லக்கூடியது கொஞ்சம் ஒர்க்குகள் மேலே நான் கொடுத்துருக்கேன், அது எல்லாமே அலர்ட் ஆகி வரும்.
ஆ. ஆ.
அதில் வந்துக்கிட்டு பெரிய பெரிய ஒர்க்கு தான் நான் கொடுத்துருக்கேன்.
சரி.
நான் என்ன இது பண்ணேன்னா, நானும் ரொம்ப சிரமத்தில் தான் இருக்கேன்னு உனக்கு தெரியும்.
ம்.
நம்மளை நம்பி இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸுக்கு நிலையும் அதுதான். இது புரிஞ்சுக்க நல்லா.
ம்.
நான் கொடுத்துருக்கக்கூடிய ஒர்க்குகள் எல்லாம் நியாயமான ஒர்க்குகள், நல்லா புரிஞ்சுக்க. அந்த அந்த ஆப்பு போர்க்கோன்னு கிடையாது.
ம்.
அந்த ஒர்க்குகள் வந்துக்கிட்டு இன்னும் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் எல்லாம் அலர்ட் ஆகி வந்துடும்.
ம்.
நீ என்ன இருக்கிறியோ என்ன மாதிரி ஒரு இதில் வந்துக்கிட்டு எனக்கு வந்து தனியாக தின்னு நான் பழக்கம் இல்லை, அன்னைக்கும் இல்லை இன்னைக்கும் இல்லை.
ம்.
எதுவாக இருந்தாலும் வந்துக்கிட்டு அதை ஷேர் பண்ணி கொடுத்து தான் நான் எனக்கு வாழ்க்கை இவ்வளோ நாள் ஓட்டியிருக்கேன்.
ம்.
அதனால வந்து ஃபியூச்சரை எதிர்பார்த்து அஞ்சு வருஷம் நமக்கு இருக்குது. இந்த அஞ்சு வருஷத்துக்கு வந்துக்கிட்டு நம்மளும் என்னவும் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிடணும்.
ம்.
அந்த கவுன்சிலுக்கும் வந்துக்கிட்டு ஒரு முழுமையான லைன்ல வரணும் மக்களை. அதான் நான் சொல்றேன், வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ஆ சரி சரி இன்ஷா.
அதை ஒன்றை பார்த்துக்க. நான் அதாவது இப்ப நான் சொல்லக்கூடியது ஒன்னு உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு உனக்கு சாபிக்க பெண்டாட்டிக்கு அந்த கோமலாக்கு எல்லாருக்கும் பிரயோஜனப்படிய மாதிரி அது இருக்கணும்.
ம் ம். ஆ ஆ. ம்.
அதை நம்ம தவிர்த்து விட்ட மாதிரி வேண்டாம். அதனால வந்துக்கிட்டு அந்த கவுன்சிலுக்கு வந்துக்கிட்டு முழுமையான ஒரு கோஆப்ரேட் வந்து அப்படி போற மாதிரிங்க.
ம்.
ஒருத்தனும் இப்போ ஒன்றும் மண்ணாங்கட்டியும் பண்ண போறது கிடையாது. அதையும் சொல்லுவேன் நான் அவன்கிட்ட.
ம். ம். ம்.
அவனுக்கு ஒரு ஆசைகள் கனவுகள் எல்லாம் இருந்ததெல்லாம் உண்மைதான்.
ம். ம்.
அப்படியெல்லாம் ஒரு லைன் வரப்போறதும் கிடையாது. அப்படி ஒரு லைனுக்கு வந்துக்கிட்டு ஒரு சட்ட திருத்தமே மாறியாச்சு. அதனால அதெல்லாம் வந்து ஒரு நம்ம கவுன்சிலுக்கு முழுமையான ஒத்துழைப்பு.
ம்.
இதை வந்து நான் நேரில் வந்து உன்னோட வீட்டில் பேசணும்னா நான் என்ன இப்போ வாரேன் இங்கே, நீ வந்து நீ வந்து சொன்னாதான் நான் வரணும்.
ஐயா.
அதுக்கு தான் கேட்டேன்.
இல் இல்லை இல்லை, வீட்டுக்கெல்லாம் வரேன்டா, என்னத்துக்கு?
இல் அப்போ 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 வந்துக்கிட்டு இந்த ஒரு முழுமையான ஒத்துழைப்பு வேண்டாம்.
ம். ம் சரி சரி.
அஞ்சு வருஷத்தை நம்ம பாழாக்கண்டா, அதுக்கு தான் சொல்றேன். அஞ்சு வருஷத்தை நம்ம தீர்மானம் பாஸ் பண்ணாம நம்ம அஞ்சு வருஷத்தை பாழாக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அவ வந்து தெரிஞ்சோ தெரியாமல வந்துக்கிட்டு அவனும் கவுன்சில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்த விட மாட்டோம்னு சொன்னா அவ எழுப்பினா எனக்கு சங்கடமா போச்சு. என்னன்னா இவனும் ஏன் எழுப்பி நிற்கா தான் நான் யோசிச்சேன். அவளுக்கு ஒரு மலையாளம் தெரிஞ்சதுனால தெரிஞ்சோ தெரியாமல என்னன்னால என்ன எனக்கு புரியல. அது அவனுக்கு நடக்கக்கூடாத எண்ணத்துல இருக்கானோ.
ம். ம்.
நம்ம அப்படி அல்ல, இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தந்தாப்புல நாம நடந்து டவுனும் இம்ப்ரூவ் ஆகணும், நம்மளும் பிரயோஜனப்படணும், அந்த அளவுல போகணும்.
ம்.
அதனால வந்து நேரில் வந்து தான் நான் பேசணும்னா நேரில் வரேன்.
ஐயா, நேரில் நேரம் நேரம் வேண்டாம்.
இது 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 பிரயோஜனப்படுற மாதிரி நம்ம கவுன்சில் சப்ஜெக்டை நிறைவேற்றுறதுக்கு எல்லா ஒத்துழைப்பையும் வந்துக்கிட்டு அவ தந்து நம்ம நிக்கிற மாதிரி உள்ள இல்லை.
ம்.
உனக்கு என்னை பத்தி நான் என்ன சூழ்நிலையில இருக்கணும் உனக்கு நல்லாவே தெரியும். நான் கோடீஸ்வரன் ஒன்றும் கிடையாது. எனக்கு நிலைமை அப்படி இப்படி இருந்தா போதும்.
ம்.
நீயும் ஏதாவது அரிப்பாட்டுக்கு உள்ளதை வந்துக்கிட்டு நம்ம யாரும் கையில இருந்து முடைக்கு வாங்குறது இல்லை. அவனும் வந்துக்கிட்டு செய்யக்கூடிய வேலையில வந்துட்டு நமக்கு ஒரு ஊதியம் தருவானோ, அதை ஏன் நம்ம கெடுக்க போறோம்?
ம்.
அது வந்துக்கிட்டு வித்தியாசப்பட்டு க கரப்ஷன்னா லஞ்சம்னா அதெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் கணக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
அவனுக்கு ஒரு லாபம் கிடைக்கிறதுல நமக்கு ஒரு இதை தருவானோ. அதனால அவள்கிட்ட சொல்லி அவ வந்து இந்த மாதிரி அவனை வெளியே எல்லாம் இறங்கி போய் இதுக்கு நடத்த மாட்டேன்னு சொன்னா அதுக்கெல்லாம் வந்துட்டு இவள் தெரிஞ்ச தெரியாம எழும்பி நிற்கணும்னு சொல்லாத.
சரி சரி
மற்றவங்க இருக்கதானே சொன்னாங்க. அதை ஒன்று சொல்லி கிளியர் பண்ண மக்களை.
சரி சரி.
இதை வந்து நான் உனக்கிட்ட நேரில் தான் வந்து பேசணும்னா அவளை எரிச்சிட்டு பேசணும்னா நான் வாரேன். எனக்கு உனக்கு வீட்டுக்கு வரையில எனக்கு என்ன இருக்கு?
ஐயா வேண்டாம்
எந்த நேரம் நான் உரிமையோடி வரலான்னு உள்ள வீட்டு இல்லையே.
வேண்டாம். சரி சரி.
ஆ அதை ஒன்று பார்த்துக்க சொல்லிக்க, வேற ஒன்றும் இல்லை.
ம். சரி மாமா.
சரிடா, சரி சரி.
ஆ.
ஆடியோ வெளியானதை தொடர்ந்து நேற்று மாலை colachel திமுக மற்றும் சுயேட்சை நகர்மன்ற உறுப்பினர்கள் தலைவர் மேல் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஆணையாளரை சந்தித்து மனு அளித்துள்ளனர். naseer திமுக colachel நகர்மன்ற தலைவராய் இருப்பினும் இந்த naseer என்பவர் கட்சி முன்மொழிந்த நகர்மன்ற தலைவர் கிடையாது. கட்சி முன்மொழிந்த நகராட்சி தலைவர் ஜான்சன் என்கிறவர் தான். ஆனால் நசீரோ கட்சி விதிமுறைகளை மீறி போட்டியிட்டு பாஜக கவுன்சிலர் ஆதரவு வாக்குகளோடு குலுக்கல் முறையில் வென்றது குறிப்பிடத்தக்கது.